Hello, welcome to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, செம்ம கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு நாங்கள் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் மெனு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய கோ சிஸ்டர் தான் வந்துட்டு காளான் பிரியாணி செய்கிறதா சொல்லியிருந்தாங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு வந்து காளான் பிரியாணி பண்ண போகிறோம்.
ம்
ஸோ அதுக்காக வந்து ரொம்ப தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா?
ம் செவன் மெம்பர்ஸ்க்குன்றதுனால.
ஆமாம், இங்கே செவன் மெம்பர்ஸு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். முக்கால் கிலோ ஆனியன் ம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய ஒரு சால்ட் சேர்த்துக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும்.
ம்
டீ வேணுமாமா? வதங்கிருச்சு பாருங்க, எப்படி கண்ணாடி மாதிரி மிளிருதுல்ல.
ம்
இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
ம்
ஒரு கைப்பிடி இப்போ சேர்க்கலாம்.
ம்
நல்லா ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி.
ம் மிச்சம் வந்து கிளாஸ் சேர்ப்பீங்களா?
ஆமாம், மிஸ்ட்டு அரிசிலாம் போட்ட பிறகு அந்த அரிசியில் எசன்ஸ் இறங்கணும், அந்த மின்ட்டு ஃப்ளேவர்லாம் வரணுன்ட்டு அதை கொஞ்சம் லாஸ்ட்டில் போடுவேன்.
இப்போ வெங்காயம் வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆக தேவையில்லையா?
ஆமாம், ஆகணும்.
இல்லை, புதினா சேர்த்துட்டா கண்ணாடி பதம் இருக்கணும். இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும்.
ஆமாம், கண்ணாடி பதத்தில் சேர்த்துட்டு
சேஞ்ச் ஆயிடுச்சு.
கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
தக்காளி போட்டுடலாமா? இல்லை
இப்போ தக்காளி போட்டுடலாம். இருக்கும்.
தக்காளி வெங்காயம் ஈக்குவல் அமௌண்ட்டா?
ஆமாம், எப்போதுமே தக்காளி அதிகமாக போடும்போது, ச்சே வெங்காயம் அதிகமாக போடும்போது தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும்.
ம்
இப்போ வெங்காயம் நல்லா சாட் ஆகட்டும். நல்லா அந்த கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வரட்டும்.
நல்லா வதங்கணும். க்ளோஸ் பண்ணி வைக்க போறீங்களா?
ஆமாம், சும்மா அவ்வளோதான்.
ம். கை சுட போகுது. துணி பிடிச்சிட்டு எடுக்கணும் நீங்க.
இப்போ பாருங்கள், சொன்னேன்ல, அதே மாதிரி ரெண்டுமே ஒரு கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வரும்.
இஞ்சி போட்டு அரைப்பீங்களா? ம்.
டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்கு.
ம்.
நான் ஒரு டிப்ஸ் சொல்லட்டா? ஏன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை லாஸ்ட்டில் போட்டேன், தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு?
ஃப்ளேவர் இருக்கணுன்றதுக்காக.
இல்லை, என்னன்னா நம்ம தக்காளியை வெங்காயத்தையும் போட்டுட்டோம்.
அடி பிடிச்சிரும்.
அதை போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு இப்போ போகணும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போகணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருந்தா அது ரெண்டுமே என்ன ஆயிருக்கும்னா அப்படியே தீஞ்சு போயிருக்கும். கரெக்ட். ஸோ அதனால தான் நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிட்ட பிறகு அந்த இஞ்சி பூண்டு போடுறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்மெல் வருதா?
ஃப்ளேவரும் இறங்கும் ஃபைனலாக போடுறதுனால.
ஆமாம் ஆமாம்,
ஸ்டார்டிங்கில் போட்டால் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப இருக்காது.
ஆ கரெக்டு. என்ன பிரிஞ்சு வருதுன்னு இதான் கரெக்டான இது. இப்போ வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இந்த ஒன் டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
குழம்பு மசாலா
குழம்பு மசாலா
சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கணும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு.
ஆமாம், எண்ணெயிலே வதக்கணும். காஷ்மீரி சில்லி பவுட்ரு, ஸோ கொஞ்சம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஃபார் கலர் ஸ்ட்ரக்சருக்கு. வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதனால் அதை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ம்.
நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்றதுனால நாங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
காரம் வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்.
என்னம்மா ஆக்சுவலாக இங்கே கொஞ்சம் ஃபன்னிங்காக போகுது.
அங்கே என்ன டீயா?
என்னென்னா, காட்டாதீங்க, இங்கே கொஞ்சம் ஃபன்னிங்காக போகுது.
ம்.
என்னென்னா, எங்கள் மாமியார் மார்னிங்கே வந்து
லவ்வோட சமைக்க சொல்ல லவ்வோட சமைக்கணும்.
ஆ கொஞ்சம் லவ்வோட சமைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கே எங்கள் மாமியார் வந்து என்னை டீ போட சொன்னாங்க. பட் டீ வேலை ஆகலை, இந்த வேலை தான் ஆகிட்டுருக்கு.
ம்
அப்புறம் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. நெக்ஸ்ட்டு அவங்களே வந்து இஞ்சி தட்டி போட்டாங்க.
ம்
இதுல இருந்து என்ன தெரியுது?
நீ வேலைக்கு ஆகலைன்னு
ஆ ஆமாம், நாங்கள் சின்சியராக இருக்கோம் யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு.
ம் ம்
ஆ ம் பாருங்க எப்படி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதுல. க்ரீனியா கலரா ம் கலர்ஃபுல்லாக இருக்கு.
ம் கலர்ஃபுல்லாக இருக்கு. Half an hour அரிசியை
ஆ before of அன் ஹவர் வந்து ஊற வச்சிருங்க.
ம் ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுடலாம்.
ஆமாம், டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம்.
மூணு வாட்டி வாஷ் பண்ணி லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் எடுத்துட்டு அப்படியே போயிடும்.
ஆமாம், அப்படிங்களா? சரி, சூப்பர்.
மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டாங்களா அவங்க?
எங்கள் மாமியார் எப்போதுமே எங்களுக்கு வேலையே வைக்க மாட்டாங்க தெரியுமா? எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருவாங்க.
சொல்லுங்க உங்க அருமை பெருமைகளை சொல்லுங்க.
நாங்கள் அப்படியே வந்து தட்டு எடுத்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டா போதும். இப்போ தான் நாங்கள் சமைக்க தான் இறங்கியிருக்கோம்.
அப்போ இது வரைக்கும் சமையல்
நம்ம இதை எடுத்துக்கிட்டா
குட்டி கப்பில் ஒரு கப்பு.
ஆமாம், நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. நான் போட்டது எப்படி இருக்கு பாருங்க.
பண்ணிடலாமா?
பண்ணிக்கலாம். எப்போ ரெடி ஆகும்னு தோணுது எனக்கு. உங்களுக்கு டெம்டிங் ஆகுதா?
ம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் டெம்டிங் ஆகும். இப்போ என்ன
ஓ ஓகே ஓகே.
நம்ம கடைசியாக வந்து அரைச்சி வைத்த மீன் குழம்பு நீங்கள் போட்டது தான்.
ஆமாம் ஆமாம். நெக்ஸ்ட் இப்போ காளான் பிரியாணி இருங்க.
ரெண்டு பேக்கெட் காளானை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ம்
இது வந்து ரெண்டு இருங்க, முடியா இருக்கு இருங்க. ம் ஆக்சுவலாக இது டூ பாக்ஸ் ஆஃப் காளான்ஸு சரிங்களா?
இந்த க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கீங்க.
இதை நாங்கள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் அதை எடுத்து கட் பண்ணிட்டோம்.
ம்
இப்போ வந்து இதை நம்ம அந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம்.
ம்
குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான். நாலு பேர்னா ஒரு பாக்ஸ் போதும். எங்கள் வீட்டில் எட்டு பேர் ஏழு பேர் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பாக்ஸ் போட்டிருக்கோம்.
இது வந்து ஒரு வேலைக்கு தான் வரும் நம்மளுக்கு.
ஆமாம், ஒரு வேலைக்கு தான் வரும். ஆக்சுவலாக இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும்ல, ஸோ அதனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் எடுத்துகிட்டு போகும்போது, வெரைட்டியாக இருக்கும்.
ம் மார்னிங் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கு ஒன் பாட் ரைஸ் மாதிரி.
ஆமாம், இப்போ இதெல்லாம் நீங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, என்னடா இது இப்படி இருக்குது, நம்ம ஃபோட்டோவில் தானே பார்த்துருக்கோம் காளான், இது என்ன நம்ம பிளேட்டில் இருக்குதுன்னு நினச்சி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு சாப்பிடுவாங்க. நான் லைட்டாக கொஞ்சம் ஒரு டம்ளர் வாட்டர் சேர்த்துருக்கேன்.
எல்லாம் தீயக்கூடாது, நல்லா வத
ஆமாம், தீயக்கூடாது, வதங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் டம்ளராக ஒன் டம்ளர் கிட்டே நான் வாட்டர் ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். அது மசாலாவோட மூடி போட்டு வேக வச்சலாம்.
மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும்.
ஓப்பன் பண்ணிக்கலாம்.
கை சுட போகுது பார்த்து. அப்பயே அது மாதிரி தான் பண்ணீங்க.
தெரியல. ஆ இங்கே பாருங்க, இப்போ நல்லா அந்த கொதிக்குது. அந்த காளானும் அந்த நம்ம சேர்த்து மசாலாவும் நல்லா
மசாலா, காளான், பட்டாணி எல்லாமே வந்துட்டு நல்லா ம்.
சேர்ந்துருச்சு. ஆமாம், பட்டாணி எல்லாமே நல்லா சேர்ந்துருச்சு. அந்த மசாலா காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே சேர்ந்து கரெக்ட் ஸ்ட்ரக்சராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து
கரெக்ட் கன்சிஸ்டன்சி.
அதனால அதுக்கு தேவையான சால்ட் சேர்க்குறேன்.
ஆக்சுவலாக ஒன் கேஜி நம்ம ரைஸ் போடுறோம்னா நம்ம வந்து ஃபோர் பேக்கெட்ஸ் போடணும்.
என்னது?
நம்ம ஃபோர் பேக்கெட் போடணும் காளான். நம்ம நம்ம டூ பேக்கெட்ஸ் தான் நீங்கள் போட்டிருக்கோம்.
ஆமாம், இன்னைக்கு டூ பர்சன்ட் தான் நம்ம போட்டிருக்கோம்.
சும்மா காலையில் சாப்பிட்றதுக்காக.
ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோர் எங்கள் அலாக்குப்படி நாங்கள் நாலு அலாக்கு போட்டிருக்கோம் ரைஸு.
ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி, ஆமாம், ஒன் கேஜிக்கு இது வந்து கரெக்டாக எங்கள் மெஷர்மெண்ட் படி.
ஒன் கேஜி. இப்போ ஒரு டம்ளர்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும்.
ஆமாம்
இப்போ ஃபோர்னா நம்ம எயிட் வைக்கணும் அதில். அதுக்கு மெஷர் பண்ணி தண்ணி எடுத்துக்கோங்க.
ஆமாம், எயிட் இப்போ அதில் நாலு டம்ளர், அப்போ எட்டு டம்ளர் நம்ம ஊற்றிக்கலாம்.
ம்.
நம்ம எட்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றியாச்சு.
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி இப்போ போடுறோம்.
ஆமாம், லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அந்த
ஆக்சுவலாக அது மொத்தமே டோட்டலாகவே ஒன் ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி. அப்போ வந்து நம்ம கொஞ்சம் போட்டாச்சு, இப்போ கொஞ்சம் போடுறோம்.
ஆமாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அந்த ஸ்மெல்லே ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது அந்த மின்ட்டு ஃப்ளேவரில்.
நல்லா தான் இருக்குது. நல்லா வேறு வருது. நல்லா இருக்குது ஸ்மெல்லு, மின்ட்டு ஸ்மெல்.
ம்
சரி, இன்னைக்கு நீங்கள் டீச்சராக இருக்கீங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்ப்பாங்க.
ஆமாம், ஓகே.
படிக்கிற பசங்களுக்கு நீங்கள் என்ன டிப்ஸ் சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலாக வந்து நான் படிக்கிற பசங்களுக்கு என்ன டிப்ஸ் சொல்ல வரேன்னா, ஒரு ஹியூமன் பாடிக்கு தேவையானதே அந்த ஃபுட்டு தான். அந்த ஃபுட்டு இருந்தால் தான் அது மார்னிங் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நல்லா பண்ணும்.
ம்.
ஸோ நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இருக்கிற அறிபறியில் அவங்க பசங்களுக்கு சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அது வந்து ரொம்ப டோட்டலி ராங்கு. அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த டூ இட்லியாச்சும் கொடுத்தாதான் அவங்க என்ன படிக்கிறாங்க, மார்னிங் ஃபஸ்ட்டு பீரியட் அப்போ அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு அது அப்போ தான் அவங்க மண்டையில் ஏறும்.
ம்.
ஸோ அந்த எனர்ஜியை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் தான் வருது. ஸோ அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணக்கூடாது.
முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்.
ஆமாம். இன்னொன்று வந்து அந்த நான் பார்க்குறேன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த இன்டர்வல் பீரியடில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லேஸ், குர்குரே இதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் டோட்டலி அன்ஹெல்த்தி.
ம்.
இந்த பிஸ்கெட்ஸ் ஃபுல்லாக மைதா தான். ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஸ்ப்ரவுட்ஸு, நட்ஸு, ஆ ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.
ம். இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, மில்லட்ஸில் குக்கீஸ் வருது.
மேபி அதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணலான்ட்டு ஒரு சஜஷன் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.
பாவம் குழந்தை வந்து மலையை ரசிச்சுட்டு இருக்கு.
மலையை நல்லா பார்க்குறாரு,
நாங்கள் தான் பார்க்குறோன்னு பார்த்தா அவரும் பார்க்குறாரு.
நல்லா பார்க்குறாரு.
ஆமாம், அதெல்லாம் நல்லா அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறான் தெரியுமா? இந்த வெயில், மழை, இடி, மின்னல் இதெல்லாம் வந்து நல்லா பார்க்குறான்.
செல்லம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் ஹாய். சரி ஓகே, பாய் பாய் சொல்கிற எல்லாருக்கும். பாய் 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 பாய்.
எங்க குட்டி?
உள்ள வா, இதாகிட போகுது உனக்கு, கோல்ட் ஆகிட போகுது.
சரிங்க. அது கையை பாக்குது.
உன் கையெல்லாம் கடை தரமாட்டோம் உனக்கு. இப்போ மில்க்கு தான், வா. ம், இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம்.
ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும்.
ஆமாம், ரைஸ் சேர்த்துக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு ரைஸு
இப்போ குக்கர் மூடி போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாம். பார்த்துட்டு
உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி விட்டுடலாம். எத்தனை விசில் வரணும்? சாப்பாடு அரிசி இல்லை இது.
ஆமாம், ரெண்டு விசில் போதும்.
ம் பாஸ்மதி ரைஸ்லையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு சாப்பாடு அரிசியில் ரெடி பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம். இன்னொன்று வந்து என்ன சொல்லணும்னு நினச்சேனே, விசில் விட்டுட்டு அந்த ப்ரெஷர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ம்
அந்த ப்ரெஷர்லேயே இருக்கும் போது நல்லா குக் ஆகிடும் உங்களுக்கு. ரெண்டு விசிலில் அப்படியே ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதிரி சடக்கு சடக்குன்னு இருக்கும்.
ரெண்டு விசில் வந்த பிறகு குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் குக்கர் எடுத்து ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக திறந்து அடியிலேருந்து பொறுமையாக லைட்டாக கிளறி கொடுங்க. சாப்பாடு உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் சூப்பராக வந்துச்சு. நிஜமாக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ்மதி ரைஸில் ட்ரை பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு கிலோ அரிசிக்கு நாலு பாக்கெட் காளான் போட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.